வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் Revathi Jayaraman. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு சொல்லின் வகைகள். தமிழ் மொழியில் சொல்லை நான்கு வகையாக பிரித்துள்ளனர். அவை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல் ஒரு பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல்லாகும். எடுத்துக்காட்டு மரம், வீடு, பனைமரம். வினைச்சொல் வின் ஒரு செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல்லாகும். ஓடினான் செயலை குறிக்கிறது. இடைச்சொல் பெயரையும் வினையையும் சார்ந்து அவற்றை இடமாக கொண்டு வரும் சொல் இடைச்சொல் ஆகும். எடுத்துக்காட்டு எனக்கு பரிசு கிடைத்தது, மயில் போல ஆடினாள். உரிச்சொல் பெயரையும் வினையும் சார்ந்து அவற்றை இடமாக கொண்டு வரும் சொல் உரிச்சொல். மிகுதியை குறிப்பதாக வரும். உரிச்சொல் செய்யுளுக்கு மட்டுமே உரியது. எடுத்துக்காட்டு சால பேசினான் தவப்பெரியோன். நன்றி.